கௌசுல் ஆலம் ரலி அல்லாஹ் தாலா, ஹாஜா மொயினுதீன் சிஸ்தி ரலி அல்லாஹ் தாலானு, நம்ம பாதுஷா நாயகம், இவங்களுக்கெல்லாம் பாதுஷாங்கிற ஒரு அந்தஸ்து இருக்குது. சக்கரவர்த்திகளுடைய அந்தஸ்து வந்து அல்லாஹ் கொடுத்துருக்கான். அல்லாஹ் கொடுத்துருக்காண்டா. இப்போ இன்றைக்கி நாகூர் தர்காவை எடுத்துக்கொண்டீங்கன்னா 5 மினாராவும் ஒரு தங்க கலசமும் அல்லாஹ்வுடைய 5 ஃபரலான கட்டளைகளுக்கு உதாரணமாக நிற்கிறது நம்ம 5 மினாராக்கள். அதில் எடுத்துக்கிட்டால் பெரிய மினாரா எடுத்துக்கிட்டால் தனியாக இருக்கும், காம்பவுண்ட் விட்டு வெளியே இருக்கும், தனியாக இருக்கும். தனியாக இருக்கிறது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற தனியாக இந்த கலிமாவை எடுத்து காட்டுறது தான் பெரிய மினாரா. இரண்டாவது கடமையான நோன்பு இருக்குல்ல, தொழுகை இருக்குல்ல, இந்த தொழுகையை நிலைநாட்டுவதற்காகத்தான் தலைமாட்டு மனாரா. தலைமாட்டு மனாரா பார்த்தீங்கன்னா கரெக்டாக பள்ளியோடு ஒட்டி இருக்கும், பள்ளியோட ஒட்டியே இருக்கும். அந்த தொழுகையை எஜமான் எந்த அளவுக்கு பேணுனாங்க, நடந்து நடந்து காட்டினாங்க, தொழுகையை எப்படி ஹயாத்தாக்குனாங்கிறதுக்கு அந்த மினாரா. மூணாவது நோன்பு, மூணாவது கடமை நோன்பு. அந்த நோன்பு பார்த்தீங்கன்னா அந்த மினாரா முதுபக் மினாரா. முதுபக்குங்கிறது சமையலறை, கிச்சன். அதாவது பெரிய ஜமான் பாதுஷா நாயகத்துடைய மகனார் சாஹு சையது முஹம்மது யூசுப் சாஹிப் ஆரிஃப் பில்லா காதிரி ரலியல்லாஹு தஆலா அவங்க, சையது சுல்தான் பிபி அம்மா சாஹிபா, அம்மா சாஹிப் நாச்சியா, அந்த 8 குழந்தைகளும் வாழ்ந்த இடம் தான் அந்த முதபக் ஷெரீஃப். அந்த முதபக் ஷெரீஃபுடைய மனாரா தான் முதுபக் மனாரா. முதுபக் மனாராங்கிறது நோன்பை நம்மளுக்கு வலியுறுத்துறதுக்காக அந்த மினாரா. அடுத்ததாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சாஹி மினாரா. சாஹி மினாரில் பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் முதல்ல கட்டப்பட்ட மினாரா. அந்த மினாராவில் இந்த பாம்பரம் ஏற்றுற முன்னாள் இரவு பார்த்தீங்கன்னா அது அந்த கயிற்றுல வந்து நேர்ந்துக்கிட்டு எல்லாம் காசு கட்டுவாங்க. அது நம்ம ஹயாத்தில் ஜக்காத்து கொடுக்கணுங்கிறத காட்டுவதற்காகத்தான் அந்த மினாரா. அதாவது அஞ்சாவது மினாரா பார்த்தீங்கன்னா ஒட்டு மினாராண்டு. ஒட்டு மினாராண்டுங்கிறது மைத்தாங்கொல்லை அடக்கஸ்தலத்துக்கும் ரொம்ப நெருக்கத்தில் முன்னடிக்கும். நம்மளுடைய வாழ்நாளில் ஹயாத்தில் ஒரு முறை ஹஜ்ஜி செய்யணுங்கிறத உணர்த்துறதுக்கு தான் அந்த ஒட்டு மினாரா. இந்த 5 கடமைகளையும் சிறப்பாக செய்கிறதுக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய துவா பரக்கத்து வேணும். எது வேணும்? தரூத்தே ஷரீஃப். இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு, நிச்சயமாக நானும் என்னுடைய மலக்குமார்களும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேரில் செலவாத்து சொல்கிறோம். ஈமான் கொண்டவர்களே நீங்களும் செலவாத்து சொல்லிக்கொள்ளுங்கள்.
அல்லாஹ் தாலா அதில் ஒரு இக்கு வைக்கிறான், ஈமான் கொண்டவர்களை நீங்களும் செலவாத்து சொல்லுங்கன்று. அது செலவாத்தையும் சலாமையும் யார் மறுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஈமான் இல்லைன்ட்டு அல்லாஹ் சொல்கிறான், நம்ம சொல்லலை, அல்லாஹ்வே சொல்கிறான். யா யுஹல்லதீன ஆமனு சல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரில் செலவாத்தும் சலாமும் சொல்லிக் கொள்ளுங்கள். அதே போல் இந்த ஐந்து கடமைகளையும் நிறைவேற்றுறதுக்கு ரசூல்லாவுடைய பரக்கத்து வேணும். இந்த ஐந்து கடமைகளுக்கு எடுத்துக்காட்டாக ஐந்து மினாராக்கள். ரசூல்லாவுடைய செலவாத்த ஹயாத்தாக்கிறது தான் எஜமானுடைய கும்பஸு. அந்த தங்க கலசத்தை வச்சுக்கிற கும்பஸ் இருக்குல்ல, ஐந்து மினாராவும் செலவாத்தையும் பிடிக்குது. ஐந்து மினாரா, ஐந்து கடமைகளும் செலவாத்தையும் பிடிக்குதோ, ஐந்து மினாராவும் செலவாத்தம் இருக்குது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை காட்டி தந்தாங்க, எந்த வழியை காட்டி தந்தாங்களோ அந்த வழியில் பாதுஷா நாயகம் வழி வழியாக வந்தாங்க.